கும்மிடிப்பூண்டி அருகே வடமதுரை கிராமத்தில் உள்ள ஆதிகேசவ பெருமாள் கோவிலில் ஆய்வு நடத்திய தொல்லியல் துறையினர் அங்கு ராஜராஜன் மற்றும் ராஜேந்திர சோழன் காலத்து கல்வெட்டுகளை கண்டெடுத்துள்ளனர். இதன் மூலம் சோழர்கள் காலத்தில் வடமதுரை பகுதி சிறப்புற்று இருந்ததற்கான கல்வெட்டு சான்றுகள் கிடைத்துள்ளன. திருத்துறைப்பூண்டி தொடர்வண்டி நிலையத்தில் நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட சுமையுந்துகளில் இரண்டு நாட்களாக காத்திருக்கும் நெல் மூட்டைகளை உடனடியாக அரவை நிலையங்களுக்கு கொண்டு செல்ல வேண்டுமென விவசாயிகள் வலியுறுத்தியுள்ளனர். இந்த கோரிக்கையை முன்வைத்து சுமையுந்து ஓட்டுநர்கள், சுமை தூக்கும் தொழிலாளர்கள் ஆகியோர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மயிலாடுதுறை மாயூரநாதர் ஆலயத்தில் இரண்டாம் நாளாக நாட்டியாஞ்சலி நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சென்னை, கோவை உள்ளிட்ட மாவட்டங்களைச் சேர்ந்த நாட்டிய கலைஞர்கள் அரங்கேற்றிய பரதநாட்டியம் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. கொடைக்கானலில் போதிய அளவு பெய்த மழை மற்றும் பனிப்பொழிவு காரணமாக பட்டாணி விளைச்சல் அதிகரித்துள்ளது. அதே நேரத்தில் வரத்து அதிகரிப்பு காரணமாக சந்தையில் ஒரு கிலோ பட்டாணி விலை நூற்று ஐம்பது ரூபாயிலிருந்து எழுபது ரூபாயாக குறைந்துவிட்டதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். மேட்டுப்பாளையம் அருகே பவானிசாகர் அணை நீர்த்தேக்க பகுதியில் உள்ள பழையூர் பவானி ஆற்றில் தண்ணீரின் நிறம் கருப்பாக மாறி துர்நாற்றம் வீசுகிறது. இதுகுறித்து மாசு கட்டுப்பாடு வாரியம் மற்றும் குடிநீர் வடிகால் வாரிய அதிகாரிகள் ஆறு இடங்களில் தண்ணீர் மாதிரிகளை ஆய்வுக்காக சேகரித்தனர். பவானி ஆற்று நீரை காய்ச்சி குடிக்குமாறு பொதுமக்களை அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர். விவசாய தொழிலில் லாபம் கிடைக்காததால் விளைநிலங்கள் வீட்டு மனைகளாக மாற்றப்பட்டு வருவதாக புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி வேதனை தெரிவித்துள்ளார். எனவே குறுகிய பரப்பில் அதிக உணவு உற்பத்தி நடைபெறும் வகையிலான பயிர்களை தேர்வு செய்வது குறித்து வேளாண் அறிவியலாளர்களிடம் விவசாயிகள் ஆலோசனை பெற வேண்டுமென அவர் கேட்டுக்கொண்டுள்ளார்.